Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 430 ஸ்கொயர் ஃபீட்டில், அதாவது 430 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 1 BHK தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுவும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான லேண்ட் டைமென்ஷனில் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட லேண்ட் டைமென்ஷன் பார்த்திங்க அப்படின்னா 18 அடிக்கு 25 அடி தான் இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம ஒரு 1 BHK வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து 25 அடி இருக்குது. இந்த சைடு வந்து நமக்கு வந்து வெறும் 18 அடி தான் இருக்குது. ஸோ இதுலேயே பார்த்திங்க அப்படின்னா ஈஸ்ட்டு ஃபேஸிங்கில், ஸோ இந்த சைடு வந்து ஃபேஸிங் வந்து ஈஸ்ட், ஸோ ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து நம்ம 1 BHK plan பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மெயின் டோர் இந்த இடத்துல வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஃப்ரெஞ்ச் விண்டோ. இந்த இடத்துல வந்து நமக்கு மெயின் டோர் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் டோரில் உள்ள வந்தீங்க அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ ஹாலோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 16.5 அடிக்கு 16 அடி 6 இன்ச்சுக்கு 9 அடி 6 இன்ச்சு அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இது டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால ஸ்டேர் கேஸ் வந்து உள்ளேயே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மேலே ஒரு பெட்ரூம் நான் வந்து பிளான் பண்ணிக்கலாம், இல்லை 2 பெட்ரூம் வந்து பிளான் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் வந்து நம்ம ஸ்டேர் கேஸ் உள்ளேயே வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே ஓப்பன் ஒரு ஃபோயர் இருக்குது. ஸோ இதுலேருந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ காமன் டாய்லெட்டோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 6 அடி 6 இன்ச்சுக்கு 4.25 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதாவது 4 அடி 3 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வந்து நம்ம டோர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இங்கே பெட்ரூம், ஸோ மாஸ்டர் பெட்ரூம் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரே பெட்ரூம் தான் இருக்குது. ஸோ அதுவே வந்து master bedroom. So bedroom size பார்த்திங்க அப்படின்னா 9 அடி 9 இன்ச்சுக்கு 9 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே வந்து நம்ம கிச்சன் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கிச்சன் கம் யூட்டிலிட்டி அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கிச்சன் கம் யூட்டிலிட்டி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சேம் 9 அடி 9 இன்ச்சுக்கு 6 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து நமக்கு அகலம் வந்து ரொம்ப குறைவு, நீளமும் வந்து பெருசாக வந்து இல்லை அப்படிங்கிறனால இந்த மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக் டோர் வந்து நம்ம இந்த இடத்துல வந்து டோர் கொடுத்துருக்கோம். ஸோ விண்டோஸ் பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு வந்து நம்ம ஒரு நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஹாலுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஈஸ்ட் சைடில் வந்து நம்ம ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த சைடு வந்து நம்ம சவுத் சைடில் ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து நமக்கு ஒரு வெண்டிலேட்டர். அதே மாதிரி பெட்ரூமுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா இங்கே ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 430 ஸ்கொயர் ஃபீட், அதாவது ஒரு சென்ட்டில் பார்த்திங்கன்னா 1 BHK plan பண்ணியிருக்கோம். இது டியூப்ளெக்ஸ் ஹவுஸுங்க அப்படிங்கிறனால நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் நம்ம வந்து ஒரு பெட்ரூம் போடலாம், இல்லை 2 பெட்ரூம் போடலாம், இல்லை 3 பெட்ரூம் கூட நம்மளால் போட்டுக்க முடியும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.